கும்பிடுறேன் என்பதற்கு எதிரானவர் அல்லர் இவர். கும்பிடுறேன் சாமி என்பதற்குத்தான் எதிரானவர். அவர்தான் எங்களுடைய பெரியார். அவரால் தான் என்னை போன்ற பல பெண்கள் இன்னைக்கு இந்த மேடையிலெல்லாம் வந்திருக்கிறோம் அப்படின்றத நன்றியோடு நினச்சி பார்த்து அவையில் மேடையில் இருக்கக்கூடிய சான்றோர்களுக்கும் அவையில் இருக்கக்கூடிய சான்றோர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்லிக் கொள்கின்றேன். இங்கே இந்த நூல் வெளியீட்டுக்கு வர்றதுக்கு எனக்கான உந்துதல் என்ன அப்படின்னு ஒரு தடவை நான் யோசித்து பார்க்குறேன். என்னவா இருக்க முடியும் அப்படின்னு கேட்டால், பெண்களோட அழகை பற்றி பேசுறதுக்கு ஆயிரம் வரிகள் உண்டு. இப்போ என்னெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்நேரம் நீங்கள் வர்ணிச்சிருப்பீங்க, சரி இல்லாட்டி கூட பரவாயில்ல. ஆனால் அவர்களுடைய அறிவை பற்றி சொல்லுவதற்கு ஒரு நாலு வரிகளாவது உங்களுக்கு கிடைக்கவில்லையா என்று கேட்டவர்தான் பெரியார். அந்த வகையில் இன்னைக்கு தேன்மொழி அவர்களினுடைய இந்த நூலை பற்றி பேசுறது அப்படின்றது நமக்கான முக்கியமான கடமை என்பதனால தான் நான் இங்கே வந்து இந்த இடத்துல நிற்கிறேன் அப்படின்றத உங்ககிட்ட பதிவு செஞ்சுக்கிறேன். அடுத்ததாக எனக்கு முன்னாடி பேசினவர் சொல்லும்போது எல்லாருக்குமாக நாங்கள் உழைக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். நிறைய வாசிக்க முடியல அப்படின்னு. ஐயா சுபவீ அவர்கள் தான் சொல்லும்போது சொல்லுவாங்க, நான் நிறைய வாசிச்சுக்கிட்டே இருக்கிறேன் அப்படின்றதுனால நான் பெருமை கொள்ள முடியுமா? அப்போது இன்னொருத்தர், ஒரு உழைக்கக்கூடிய ஒரு தோழன், அவருடைய உழைப்பை நான் செஞ்சேனா அப்படின்னு கேட்டால் இல்லை. அப்போது வாசிப்பை நினைத்து நான் பெருமைப்பட முடியாது, ஏனென்றால் அவனுடைய உழைப்பை நான் உழைக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அவர் பேசும்போது அதுதான் ஞாபகத்துக்கு வந்தது. இங்கே வேலூர், குடியாத்தம் இந்த மாதிரியான சொற்கள் என்னுடைய காதுகளில் விழுந்த உடனே ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னு கேட்டால் என்னுடைய சொந்த ஊர் காஞ்சிபுரத்தை தாண்டி இருக்கக்கூடிய காவேரி பாக்கத்தை பக்கத்தில் இருக்கக்கூடிய ராமாபுரம் தான். அதனால் எங்கள் ராமாபுரத்தை தாண்டி தான் குடியாத்தத்துக்கு போகணும், வேலூருக்கு போகணும். அதனால் அந்த குடியாத்தம் வேலூர் அப்படின்றது எங்கள் என்னுடைய காதுகளில் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால் அப்படி ஒரு மகிழ்ச்சி. எப்போவுமே எங்கள் ஊருக்கு ராமாபுரம் போகும்போதெல்லாம் எல்லாரும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ராமசாமி பொண்ணா அப்படின்னு கேட்பாங்க. இன்னைக்கு நிலைமையே மாறிடுச்சு, மஞ்சுளா அப்பா ராமசாமியா அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு நிலைக்கு இன்னைக்கு ரொம்ப மகிழ்ச்சியோட நான் இந்த மேடையில் இருக்கிறேன் அப்படின்றத சொல்லிக்கிறேன். கவிதை நூல் அப்படின்னு சொல்லும்போது அதற்கான அறிமுகம் என்ன? நம்முடைய தமிழ் இலக்கியத்தினுடைய தொன்மையான வடிவம், பழைய வடிவம் எது அப்படின்னு சொன்னால் கவிதை தான். என்ன அதுக்கு செய்யுள்னு பேர் வச்சிருக்கிறோம், அது இலக்கணத்தோடு இருக்கும். இன்னைக்கு வரக்கூடிய தோழர் எழுதியிருக்கக்கூடிய தேன்மொழி அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய கவிதை என்பது புது கவிதை நடையில் இருக்குது. இலக்கணத்தை இல்லாமல் இலக்கணத்தை உடைத்து போட்டு வரக்கூடிய ஒரு நிலை. அதனால் தமிழினுடைய ஆரம்ப வடிவம் எல்லாமே, ஆரம்ப கருத்துக்கள் எல்லாமே கவிதை நடையில தான் இருந்திருக்கு. அப்போது ரொம்ப அர்த்த பழசான ஒரு விஷயத்த மறுபடியும் மறுபடியும் நம்ம பேசக்கூடிய காரணம் என்ன? நேற்று தாங்க சாப்பிட்டேன், அதனால் ஒரு பத்து வருஷத்துக்கு வேண்டாம் அப்படின்னு நம்ம என்னைக்காவது சொல்லியிருக்கிறோமா? அப்படி சொன்னோன்னா இந்த கவிதை நூல் ஏன் வேண்டாமே, இதுதான் நம்ம ஏற்கனவே பழசு பார்த்துட்டோமே அப்படின்னு நம்ம ஒரு முடிவுக்கு வந்துடலாம். எப்படி நம்ம ஒவ்வொரு வேளைக்கும் உணவு என்பது புதுசு புதுசாக நமக்கு இருக்கோ, பழைய உணவாக கூட இருக்கலாம், ஆனால் அது எப்படி புதுசு புதுசாக இருக்கோ அதை போலத்தான் ஒரு கவிதை நூல் புதுமை நிறைந்ததாகவே ஒவ்வொரு காலத்துலேயும் நமக்கு வந்துக்கிட்டே இருக்கு. ஏன்னா அதனுடைய ஆழம் அப்படிப்பட்டது. சரி, இப்போ இந்த தொகுதியில் மொத்தம் அறுபது கவிதைகள் தலைப்போட இருக்கு. எனக்கு என்ன ஆச்சரியம்னா, கவிதை நூலுக்குள்ள ஒரு இண்டெக்ஸ் போடுவாங்களா, பொருளடக்கத்தை போடுவாங்களா, பொருளடக்கம் போட்டு இந்த ஒன்று அதனுடைய பக்கம் வந்துட்டு ரெண்டு அப்படின்னு வந்து கொடுப்பாங்களா அப்படின்னு ஒரு ஆச்சரியமாக இருந்தது. அந்த அளவுக்கு ஒவ்வொரு கவிதைகளினுடைய தலைப்பையும் கொடுத்து அதற்கான பக்கத்தையும் கொடுத்து ஒரு பொருளடக்கத்தோடு இந்த கவிதை நூல் வெளியில் வந்திருக்கு. அழகான அந்த படங்களை எல்லாம் வந்து சேர்த்துருக்குறாங்க. அப்படி இருக்கக்கூடிய இந்த நூலில் ஏற்கனவே தோழர் தமிழ்ச்செல்வன் அவங்க சொன்னது மாதிரி எல்லா பொருள் பற்றியும் இதில் இருக்குது. குழந்தைகள்லேருந்து பெரியவர்கள் முதல் எல்லாருக்குமான ஒரு கவிதையாக இது விரிஞ்சிக்கிட்டே போகுது. இப்படி வரும் பொழுது இன்னைக்கு நான் முதல் கவிதையாக இதை சொல்லணும் அப்படின்னு நினைக்கவே இல்லை. ஆனால் பேப்பரை வாசிக்கும் பொழுது தான் இந்த கவிதையை நம்ம சொல்லணும் அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா அம்மாவினுடைய பெயரால் மரக்கன்றை நடுங்கள் அப்படின்னு இன்னைக்கு பேசியிருக்கிறாங்க. யாருன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் அவரே தான் ஒரு காலத்தில் என்ன சொல்லிட்டாருன்னா, நான் வந்துட்டு சாதாரணமாக எல்லா குழந்தைகளை போல உயிரில் உயிரியல் ஒரு கலவையால் நான் வரல அப்படின்னு சொல்லிட்டார். அப்போது அது உண்மையா இது உண்மையா எது உண்மைன்னு இது வரைக்கும் நமக்கு புரியலை. அதனால் இந்த கவிதையில், அதாவது இந்த கருத்தியல்ல கொண்ட ஒரு கவிதையிலிருந்து அவருடைய கவ நூலை பற்றி நான் சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அப்போது அவர் சொல்லும் பொழுது தாயினுடைய மகத்துவத்தை வந்து பேசுகிறார் தோழர். தாயை வந்துட்டு எப்படி எந்த இடத்துல வச்சு பார்க்க முடியும் அப்படின்னு சொன்னால், அந்த தாயினுடைய அன்புக்கு, தாயினுடைய உழைப்புக்கு, தாயினுடைய அந்த பாதுகாப்பு தன்மைக்கு எதையுமே நம்மளால் ஈடுபடுத்தவே முடியாது. அதுதான் தாயினுடைய அன்பு. அதை பற்றி சொல்லும்போது சொல்கிறாங்க, பிள்ளை வந்துட்டு தடுமாறி விழும் பொழுதெல்லாம் தாய் ஓடி வந்து பிடிச்சிக்கிறா. ஆனால் தாய்க்கு வயசாகி தடுமாறும் பொழுது ஒரு பெரிய கேள்வி கடைசியில் எங்கே கொண்டு போய் நிற்கிது அப்படின்னு கேட்டால், முதியோர் இல்லத்தில் கொண்டு போய் விடுறோமே அப்படின்ற அந்த க கவிதை ரொம்ப ஆழமாக மனசுக்குள்ள ஒரு பெரிய வலியை வந்து ஏற்படுத்தியது. அப்போது இந்த கவிதைகள் எதை நோக்கி செல்கின்றன அப்படின்னா, வெறும்னே தாய் அன்பு, தாய் பாசம், குடும்பம் அப்படின்னு நின்றுச்சா அப்படின்னு கேட்டால் இல்லை. அந்த குடும்பத்துக்குள்ள, அந்த தாய்மைக்குள்ள, அந்த தாய்மைன்னு சொல்லக்கூடிய பாசத்துக்குள்ள சமூகத்தினுடைய ஒரு அவலத்தை பதிவு செய்கின்றார். என்ன அவலம் அப்படின்னு கேட்டால், நம்ம வளர்றதுக்கு இவ்வளவு தூரம் காரணமாக இருந்த பெற்றோர்களை கடைசி காலத்துல நம்ம பாதுகாக்காம கொண்டு போய் முதியோர் இல்லத்துல விடக்கூடிய நன்றி கெட்ட தனத்தை தான் இந்த இடத்துல நம்ம சமூகத்தினுடைய ஒரு பொறுப்பாக நம்ம கவனிக்க வேண்டிய செய்தி. அதை கோடிட்டுக்கிட்டே காட்டிக்கிட்டே வரார். அப்படி வரும்பொழுது அவருடைய கவிதைகளில் சொன்னாங்க பாருங்க, கலக குரல். அதாவது ஒரு அவலம் நடக்கும் பொழுது கல் எடுத்து எரியறதுக்கெல்லாம் ஒரு தைரியம் வேணும். ஏன்னா கல் எடுத்து எரிஞ்சோன்னா மறுபடியும் நம்ம மேலே எத்தனை கல் வந்து விழுமோ அப்படின்னு ஒரு பயம் வந்துடும். அதனாலேயே நிறைய பேர் கல்லை தூக்கி போடுறதுக்கு பயந்துக்கிட்டு அப்படியே போயிட்டே இருப்போம். ஆனால் இவர் ரொம்ப ஆக்ரோஷமாக கல்லை எடுத்து எரிஞ்சிருக்கார். அந்த கல்லுக்கு பெயர் கவிதைகள். அப்படி எப்படி எரிஞ்சிருக்கார் அப்படின்னு கேட்டால், பாலியல் அத்துமீறல்கள் நடக்கக்கூடிய அந்த காட்சிகளை வந்து நமக்கு சொல்லி அதற்கு வந்துட்டு என்ன தீர்வு அப்படின்னு கேட்டால், நாச்சியார்னு ஒரு படம் வந்திருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் அந்த கதாநாயகி என்ன தீர்வை சொல்கிறாங்களோ அந்த தீர்வை தான் எழுதுறாங்க. ஒருவேளை அதற்கும் வந்துட்டு ஆண் உலகம், அதாவது இங்கே இருக்கக்கூடியவங்க மன்னிச்சுக்கணும், பாலியல் அத்துமீறல் செய்யக்கூடிய ஆண் உலகம் திருந்தலை அப்படின்னு சொன்னால் கடைசியாக எடுக்கக்கூடிய ஒரு ஆயுதம் எதுன்னா கருவறைகளே இல்லாம செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்றாரு. அந்த இடத்துல தான் பெரியார் ஒரு பெரிய உருவம் எடுத்து நிற்கிறாரு. என்ன அப்படின்னா, பெண்களுக்கு எங்கெல்லாம் வந்துட்டு அடிமைத்தனத்துக்கான இடம் ஏற்படுதோ அதுல ரொம்ப முக்கியமான இடம் எதுன்னா குழந்தை பெற்றுக்கொள்வது தான். கல்யாணம் ஆன உடனே நம்ம போய் கேட்கக்கூடிய கேள்வி, ஏதாவது விசேஷமா? சொல்ல மாட்டாங்களா? விசேஷமா இருந்தா அவங்க தான் கல்யாண பத்திரிகையை கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா விசேஷமா இருந்தா அவங்களே சொல்லிட்டு தானே போறாங்க. ஆனாலும் நம்ம ஒரு ஆர்வத்தின் காரணம் அப்படின்றனால விசேஷமா அப்படின்னு கேட்குறோம். ஒருவேளை எதுவும் நடக்கலை அப்படின்னு சொன்னா அந்த பெண்ணையோ அந்த பெண்ணை பார்க்கக்கூடிய பார்வை என்பது வேறு விதமா இருக்கு. அதனால தான் ஐயா சொல்றாரு, அப்படிப்பட்ட பிற்போக்குத்தனம் நிறைந்தது அந்த கருவறை. உங்களுடைய வளர்ச்சிக்கு அந்த கருவறை இடைஞ்சலாக இருந்தால் அந்த கருவறையே எடுத்து வீசுங்கள்ன்றார். அந்த கருத்தாக்கத்தினுடைய ஒரு கவிதையாகத்தான் தேன்மொழி அவர்களினுடைய கவிதையை வந்து நான் பார்க்குறேன். அவங்க சொல்லும்போது ஒரு கலவை, அதாவது ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் கலக்கக்கூடிய அந்த தன்மை இருக்கு இல்லையா, அது தெய்வீகத்துக்கு ஒப்பிட முடியுமா, புனிதத்துக்கு ஒப்பிட முடியுமா அப்படின்னு எத்தனையோ சர்ச்சைகள் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் இன்னைக்கு நடக்கக்கூடிய அந்த பாலியல் அத்துமீறல்களெல்லாம் பார்க்கும்பொழுது அவர் அவர் எழுதுறாரு, காம கொழுப்பை கரைக்கும் கழிவறை. இதை விட ஒரு மோசமான ஒரு நிலைப்பாட்டை வந்து சொல்லிடவே முடியாது. ஒரு ஆணும் பெண்ணும் சேருவது என்பது மனம் கலக்கக்கூடிய ஒன்று, உடல் கலக்கக்கூடிய ஒன்று. அது அடுத்த தலைமுறைக்கான ஒரு மிகச்சிறந்த ஒரு உன்னதமான வழி. அந்த வழியில ஒரு வலி நிறைந்ததாக வரும் பொழுது அவர் எப்படி பதிவு செய்கிறார்னா, காம கொழுப்பை கரைக்கும் கழிவறை.
கடைசியில் அந்த கலவி முடிஞ்சதுக்கு அப்புறமா நல்ல கொரட்டை சத்தத்தோட தூங்கிக்கிட்டு இருக்கிறான் அந்த ஆண். அப்போது அந்த பெண்ணுக்கு எப்படி தோணுதுன்னா, இன்னும் உனக்கு என்ன வேணும், சீக்கிரம் தூங்கு அப்படின்னு அந்த கொரட்டை சொல்கிற மாதிரி பதிவு செய்கிற அந்த இடம் ரொம்ப வலி நிறைந்ததாக எனக்கு தோணுச்சு. இப்படி பல்வேறு கவிதைகள் போகும் பொழுது ஒரு கவிதை நான் நிச்சயமாக பதிவு செஞ்சே ஆகணும். ஒரு தாயாக நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஆண்களுக்குள்ளேயும் ஒரு தாய்மை இருக்கும். அந்த தாய் அப்படின்ற அந்த தன்மை இருக்கு இல்லையா, அது தன்னுடைய குழந்தைய பார்க்கும்போது எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கும். காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சுன்னு ஒரு பழமொழி. அப்போ ஒரு குழந்தையை ஒரு தாய் எப்படி நேசிப்பா, அந்த தாயினுடைய பேரன்பு எப்படிப்பட்டது. ஆனால் அந்த தாயே அந்த த குழந்தைய கொல்லணும்னு நினைக்கிறான்னா அப்போ அந்த குழந்தை எப்படிப்பட்டது. புறநானூற்றுல ஒரு கவிதை என்னன்னா, யாரோ ஒருத்தன் வந்து அந்த அம்மா கிட்ட சொல்கிறான், என்னம்மா உன் புள்ளைய வளர்த்து வச்சிருக்கிற, அவன் சண்டைக்கு போயிருந்தான் இல்லையா, அந்த அரசனோட போர் செய்யும் பொழுது அவன் புறமுதுகு காட்டிட்டான், பின்னாடி திரும்பி ஓடினான், அதனால அவங்களுடைய அந்த காவலர்களினுடைய வீரர்களினுடைய அம்பு அவனுடைய முதுகுல போய் பட்டிருக்கு. அந்த அம்மாவுக்கு ரொம்ப கோபம். உயிரை விட்டாலும் விடலாம், ஆனா மானத்துக்கு வந்து கேடாக வாழக்கூடாது அப்படின்றது தமிழனுடைய மிக முக்கியமான கோட்பாடு. அப்போ தன்னுடைய மகனை இந்த அளவுக்கு கோழையா வளர்த்துட்டோமோ அப்படின்னு நினைச்சு அந்த தாய் பரிதவிச்சு ஓடுறான். மகன் இறப்பு பெருசா, மகன் புறமுதுகு காட்டினான்றது பெருசா? யோசிச்சு பாருங்களேன். மகனுடைய இறப்பு தானே பெருசு. ஆனா அந்த தாய் அந்த இறப்பை வந்து பெருசா நினைக்கல. தன்னுடைய மகன் எங்க முதுக காட்டிட்டானோ அப்படின்றதுக்காக அவ கிளம்பி வரா. வரும்பொழுது கையில ஒரு கத்தியோட வரா. எதற்கு அந்த கத்தினா, என்னுடைய மகன் இப்படி எதிரிகளோட போர் செய்யும் பொழுது அந்த தாக்குதலை தாங்க முடியாம ஓடி போயிருந்தான, அவனுக்கு உயிர் கொடுத்தேன் இல்லையா பாலின் வழியாக, அந்த மார்பை வெட்டி எறிவேன் அப்படின்னு ஒரு முடிவோட அந்த அம்மா புறப்பட்டு வராங்க. பார்த்து ஒவ்வொரு பிணக்குவியலா தேடி தேடி பார்க்குறாங்க. தேடி பார்த்தா கடைசியாக அவனுடைய அவளுடைய மகன் வந்து விழுந்து கிடக்குறான். அந்த மகனை பார்த்தா அவனுடைய காயம் எங்க இருக்குன்னா முதுகுல இல்லை, மார்புல தான் பட்டிருந்தது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அப்பா அப்படின்னு ஒரு பெருமூச்சு விடுறாங்க. இப்போ அதே கதையை நம்ம இந்த இடத்துக்கு பொருத்தி பார்க்குறோம். இதோட புறநானூற்றினுடைய பாடல் முடிஞ்சு போச்சு. ஆனால் கலைஞர் இந்த புறநானூற்று பாடலை எழுதும் பொழுது இன்னும் கூடுதலாக ஒரு செய்தி கொண்டு வந்து சொல்றாரு. என்ன செய்தி அப்படின்னு கேட்டா, இப்படி என்னுடைய மகன் வந்து வீரத்துக்காக போர் செய்து தோற்று அதை இறந்து விட்டான், அவனை பத்தி பொய் பேசியது இல்லையா, அந்த பொய்யனுடைய நாவு எங்கே, வாள் இங்கே அப்படின்னு சொல்லி அந்த தாய் பேசுவதாக அந்த கவிதையை வந்து முடிச்சிருப்பார். இப்போ அப்படியே இந்த இடத்துக்கு வாங்க, நிகழ்காலத்துக்கு வாங்க.
தேன்மொழி அவர்களினுடைய கவிதையை எடுத்து பாருங்க. தலைப்பு கருவிலேயே அப்படின்னு ஒரு தலைப்பு வச்சுருக்காங்க. இதில் அவங்க சொல்லிக்கிட்டே வராங்க, நான் பத்தியம் இருந்தேன், நேராக ஒரு கழிச்சு தான் படுக்க முடியும், நேராக வந்துட்டு படுக்க முடியாது கரு சுமக்கின்ற பொழுது. அடுத்தது அம்மா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அமுத மொழி இன்னைக்கு கூட காதுகளில் ஒழிச்சிக்கிட்டே இருக்கு. இப்படி நீ பாதம் நடந்த நடப்பதற்காக எடுத்து வச்ச இல்லையா, அந்த காலம் இன்னும் கூட என்னுடைய கண்ணுக்குள்ளேயே இருக்கு அப்படின்னு பேசிக்கிட்டே வர்றவங்க கடைசியாக முடிக்கிறாங்க. எப்படி முடிக்கிறாங்கன்னா, உருக்குலைந்து போனேனே, உருக்குலைந்து போனேனே, உயிர்கொலை உன்னால் என இரக்கமற்ற இதயமாய் எப்படி மாறினாய். நீ ஒரு பெண்ணினுடைய கருவறையில இருந்திருக்கிற, ஒரு பெண்ணினுடைய பாலை குடிச்சிருக்கிற, ஒரு பெண்ணினுடைய வளர்ப்புல வளர்ந்திருக்கிற, கடைசியில ஒரு பெண்ணை எப்படி நீ வந்துட்டு பாலியல் வன்முறைக்கு உட்படுத்தி அவளை கொன்றாய் அப்படின்னு ஒரு தாய் கேட்குறாங்க. அதனால எப்படி இந்த மாதிரி இரக்கமற்ற இதயமாய் மாறினாய், இக்கொடுமை செய்வாய் என எனக்கு அன்றே தெரிந்திருந்தால் கருவிலேயே கொன்றிருப்பேன் கருணை காட்டாமல். நான் இப்படி ஒரு பாலியல் அத்துமீறல் வன்முறை செய்யக்கூடிய ஒரு பிள்ளையா இருக்கு அப்படின்னு சொன்னா, இந்த பிள்ளைய பெத்ததுக்கு பதிலா இதை கருவிலேயே நான் கொன்றிருக்கலாமே அப்படின்னு சொல்லி சொல்றார். இதுதான் இன்னைக்கு நடக்கக்கூடிய வன்முறைக்கெல்லாம் மிகப்பெரிய தீர்வாக இருக்கும். ஒருவேளை பிள்ளைகளை அப்படி வளர்க்க தவறுவார்களே ஆனால் தண்டனை அப்படின்றது அந்த பிள்ளைகளுக்கு மட்டும் கிடையாதான். அதனால கவிஞருடைய வீச்சு எப்படி இருக்கு அப்படின்றத நீங்க வந்து புரிஞ்சுக்கலாம். இப்படி பல்வேறு தலைப்புகளில் இந்த கவிதை போயிட்டுருக்கு. முழுசாக நானே கூட சொல்லிடுவேன், ஆனால் அது நல்லா இருக்காது. இன்னும் அறிஞர் பெருமக்கள்லாம் சொல்லுவதற்காக காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப வருஷமாக எனக்கு ஒரு கருத்தியல் மேலே ஒரு பெரிய சந்தேகம் இருந்தது. என்னென்னா, என்னை போடும்போது வாழ்த்துறைன்னு போட்டிருக்காங்க. வாழ்த்து சொல்கிறதுக்கெல்லாம் ஒரு வயசு வேணும் போல இருக்குது அப்படின்னு ரொம்ப வருஷமாக நினச்சிக்கிட்டே இருந்தேன். அதனால் வாழ்த்து சொல்கிறதுக்கெல்லாம் இன்னும் நமக்கு வயசாகலை, வயசு இப்போ கூட வயசாயிடுச்சோன்னு நினச்சிடாதீங்க. இப்போ தான் எனக்கு பதினேழு முடிஞ்சு பதினாறு வச்சிருக்கு, சரியா? அது வேற. அதனால் வ வாழ்த்துறதுக்கெல்லாம் ஒரு வயசு வேணும்னு நினச்சிட்டு இருந்தேன். கடைசியில் தான் தெரிஞ்சது, வாழ்த்துவதற்கு வயசு தேவையில்லை, மனசு தான் தேவை அப்படின்றனால தான் இன்னைக்கு வந்திருக்கேன். நிறைவாக இந்த கவிதையை சொல்லி நிறைவு செய்யலாம்னு. ஏன்னா எப்போ பார்த்தாலும் ஒரு ஆணினுடைய பார்வையிலிருந்தே ஒரு பெண்ணினுடைய காதல் வந்து வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கு. அந்த காலத்தில் தான் ஒரு பாட்டு வந்தது. கவிஞர் தாமரையினுடைய வரிகளில் அந்த பாட்டு வந்தது. வசீகரா என் நெஞ்சி நிக்க உன் பொன்மடியில் தூங்கினால் போதும் அதே கணம் என் கண்ணுறங்கா முன் ஜென்மங்களின் ஏக்கங்கள் தீரும். முடிஞ்சு போச்சு. அதோட எத்தனை நூற்றாண்டு வ வழியாக ஆண்கள் வந்துட்டு இரக்கமற்ற தன்மையில் இருந்தாங்க அப்படின்றது அந்த வரியோட முடிஞ்சு போச்சு. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எத்தனை நூற்றாண்டா என்னுடைய ஏக்கங்கள் இருந்தது இல்லையா, அந்த ஏக்கம் இன்னைக்கு தான் நீங்கியது அப்படின்னு அந்த பாடல் வரியில வந்திருக்கும். அந்த மாதிரி பெண்ணினுடைய உணர்வுகளை, பெண்ணினுடைய காதலை, ஆசையை சொல்லுவதற்கு இன்னைக்கு வரைக்கும் வழிவிடாத ஒரு சமூகமாக இருக்கு. ஔவையாரை ஏன் வயசானவங்களா போட்டாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? ஏன்னா அதியமானுக்கும் ஔவையாருக்கும் மிகப்பெரிய நட்பு இருந்தது. அந்த நட்பு வெறும் நட்பு மட்டும்தானா தெரியல, ஒருவேளை காதலாக கூட மாறி இருக்கலாம். அதனால் இந்த ஔவையாரை வந்துட்டு நம்ம கன்னிப்பெண்ணாக இளமைத்தன்மையோட போட்டிருந்தோன்னா, ஒரு இளைஞியாக போட்டிருந்தோன்னா, ஒரு இளைஞிக்கும் ஒரு அரசனுக்கும் காதல் ஏற்பட்டிருக்குன்னு வருங்கால சமூகம் பார்த்து காதல் செய்ய தொடங்கிவிட்டால் என்ன செய்வது? இவங்களுக்கு பிரச்சனை என்னன்னா, எங்க காதலிச்சிட்ட போயிட காதலிச்சிட்ட போறாங்களோ. கவிஞர் எழுதுறாங்க, காதலித்து பார், கண்ணீரும் வரும் அன்பும் வரும் அப்படின்னு சொல்லி எழுதுறாங்க. அந்த மாதிரி ஏன் வந்து ஔவையாரை இப்படி வயசானவங்களா போட்டிருக்கிறாங்க? ஏன்னா ஔவையார் வந்து கள் குடித்ததாக இலக்கியங்கள் நமக்கு சொல்லுகின்றன. வயசான காலத்தில் கள் குடிச்சிருந்தாங்கன்னா என்ன நடந்திருக்கும்னு தெரியல நமக்கு. அதனால் இந்த கற்பனைக்கெல்லாம் அப்பாற்பட்டு ஔவையார் நிச்சயமாக ஒரு இளைஞியாகத்தான் இருக்க வேண்டும் அப்படின்றது நம்முடைய ஒரு நம்பிக்கை. கவிஞர் இன்குலாப் ஔவைன்னு ஒரு நாடகம் எழுதியிருப்பார். அந்த நாடகத்தில் வரக்கூடிய கதாபாத்திரம் அப்படியே நல்ல த இளமை ததும்ப இருக்கக்கூடிய ஒரு கதாபாத்திரமாக தான் அமைச்சிருப்பார். அப்போது அந்த ஔவையார் கூட தன்னுடைய காதலை வந்து சொல்ல முடியல. அவங்க ஒரு பாடலில் வெளிப்படுத்துகிறாங்க. எப்படின்னா, எப்போ பார்த்தாலும் இவங்க இரவு நேரத்தில் எப்படி தான் தூங்குறாங்கன்னே தெரியலையே. அந்த காலத்தில் மொபைலும் கிடையாதுங்க, அந்த காலத்தில் நைட் ஷிஃப்ட்டும் கிடையாதுங்க. அப்படின்னா அவங்க நிம்மதியாக தூங்கி தானே இருப்பாங்க. ஆனால் ஔவையார் கேட்குறாங்க, எப்படி தான் இவங்க தூங்குனாங்களோ தெரியலையே, இவங்களெல்லாம் பார்த்தா அப்படியே போய் முட்டலாமான்னு இருக்கு, அப்படியே ஓன்னு கத்தலாமான்னு இருக்கு. அப் ஏன் அப்படின்னு கேட்டால், எனக்கு காதல் நோய், எனக்கு தூக்கம் வரல. அப்போ பாருங்க, சமூகத்தில் ஒரு நபருக்கு சரியானது கிடைக்கல அப்படின்னா சமூகத்தினுடைய அமைதியே சீர்கெட்டு விடும். அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோன்னா, எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பாடுறோம். இப்போ இந்த சூழலோட ஔவையார் எப்படி யோசிச்சாங்க பாருங்க, இவங்களெல்லாம் முட்டிட்டுட்டுமா, இவங்களெல்லாம் அடிக்கட்டுமா, இவங்களை ஓன்னு கத்தட்டுமா, எப்படிடா இவங்க தூங்குறாங்கன்னு. அதற்கு ஈடான ஒரு பாட்டு வந்து இதில் வந்திருக்கு. சங்கக்கழுத்தில் அப்படின்னு ஒரு கவிதை. காதோரம் நரைச்ச முடி கண்ணுக்குள்ள நிக்குதடா, உதட்டுச் சுழியின் ஒய்யாரத்தில் உள்ளம் தொலைந்து போனேனடா. இதை விட ஒரு காதலனை வந்து வர்ணிக்கிறதுக்கு வார்த்தையே இருக்காது. நீங்கள் ச- ரொம்ப முன்னாடி ஒரு பாட்டு வந்திருக்கும், நீ கட்டும் சேலை மடிப்புல நான் கசங்கி போனேனே. அந்த மாதிரி பெண் பாடுவா, நீ கட்டும் வேட்டி மடிப்புலனா மயங்கி போனேனே, உன் கட்டழகு மீசையில கிறங்கி போனேனேன். அதற்கு ஈடான பாட்டு தான் இது. நெஞ்சாங்கூட்டில் வெக்கம் வந்து தள்ளி நிற்க சொல்லுதடா, தள்ளி நின்ற போதெல்லாம் தவிச்சு நானும் போனேனடா. இதை விட ஒரு காதலை எப்படிங்க சொல்ல முடியும்? காதல் கொண்ட கண்ணிரண்டு கட்டி போட்டு மயக்குதடா, கருத்த மார்பில் முகம் புதைத்து கண்மூடச் சொல்லுதடா. அவ்வளோதான். பெண்கள் வந்துட்டு என்னமோ பணத்துக்கு ஆசைப்படுறாங்க, நகை நட்டுக்கு ஆசைப்படுறாங்க அப்படின்னு பொய்யா ஒரு பிரச்சாரத்தை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க எதற்கு ஆசைப்படுறாங்க அப்படின்னு கேட்டா, கருத்த மார்பில் முகம் புதைத்து கண்மூடச் சொல்லுதடா. இதை மட்டும் புரிஞ்சுக்கிட்டா இன்னைக்கு விவாகரத்து அப்படின்றது நடக்காது அப்படின்றத உங்ககிட்ட சொல்லி, இப்படி பல்வேறு சிந்தனைகளை நமக்குள்ள ஓட விட்டதற்காக, இப்படி ஒரு நல்ல கவிதை நூலை நமக்கு கொடுத்ததற்காக தோழர் தேன்மொழி அவர்களுக்கு நம்முடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கின்றேன். அதனால் இதில் அடுத்த முறை நீங்கள் போடும்போது இந்த படங்களில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்தணும் அப்படின்றத கேட்டுக்கிறேன். ஏன்னா உள்ளுக்குள்ளே அந்த கவிதைக்கான படங்களை போட்டிருப்பாங்க இல்லையா, அதில் மட்டும் கொஞ்சம் கவிதை கவனம் செலுத்தணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு நெஞ்சார வாழ்த்து தெரிவிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.